ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. நீங்கள் ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு ஒரு சம்பல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதா, வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதை விட முக்கியமாக என்ன பிரச்சனைண்டா, அப்போ நல்லா மழை வரப்போதான், காற்றுகள் வரப்போ காற்றடிக்குது. உண்மையாகவே கடற்கரை பக்கம் இருக்கிறார்கள், இந்த இந்த அனாததுக்குள்ளே இருக்கிறார்கள் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏனெண்டா என்னென்ன நடக்கும்னு உண்மையாகவே எங்களுக்கே தெரியாது. ஏனெண்டா முதலும் ஒரு மழை வந்து பாதி ஸ்ரீலங்காவையே கஷ்டத்துக்குள்ளாக்கிட்டு போயிட்டு இப்போ அடுத்தது திருப்பி வருகுதா, மழை பெய்யுது, காத்தடிக்குது, என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக எல்லாரும் சேஃபாக இருங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். எங்களுக்கு சம்பலுக்கு தேவை பொரிச்ச மிளகா, எங்களுக்கு தேவையான அளவுக்கு பொரிச்ச மிளகா, எங்களை கருகப்பிலை பொரிச்சு வச்சிருக்கிறோம். அடுத்த உப்பு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்றதுக்காக நான் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது புளி வேணும். அதுக்கப்புறம் தேங்காய் பூ, உரல். இப்போ நாங்கள் சாம்பல் தான் அடிக்க போகிறோம். வாங்க அடிக்கிறத பார்ப்போம். நாங்கள் பச்சை பச்சை மிளகாய் இல்லை, செத்த மிளகாயை போடுவோம். நாங்கள் நல்லா முருக முருக பொரிச்சிருக்கிறோம். அதான் இடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கருகப்புல்ல, இதுக்கு மாசி இல்லாட்டி நெத்தலி போட்டு இடித்தாலும் செம்மையாக இருக்கும். இடிக்கும் போதே மறக்காம நாங்கள் உப்பையும் சேர்த்தே இடிப்போம். ஏன்னா அப்போ தான் இந்த சம்பல் டேஸ்டாக இருக்கும். உப்பு ஊறி இருக்கும், மிளகாய் முறைக்காது சம்பல் அவ்வளவா. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அது இடிக்கிறது கொஞ்சம் பெருசு சத்தமாக கேட்கும். நாங்கள் இதெல்லாம் ஃபஸ்ட்டு இதெல்லாம் வடிவா இடிச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை இடிபட்டு வந்துடுங்க. இப்படி இடிபட்டு வரணும், அப்போ தான் அந்த எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, தேங்காய் அப்பா போட போகிறோம். நல்லா தேங்காய் திருவி வச்சிருக்கிறோம், அதை சேர்ப்போம். அதையும் சேர்த்து இடிப்போம் நல்லா. சம்பலிலேயே நிறைய வகை இருக்குது. அதில் எனக்கு இது நல்லா பிடிக்கும். இது வந்து சோத்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், புட்டுக்கு வச்சு சாப்பிட நல்லா இருக்கும், தோசை, பான் எல்லாத்துக்குமே இந்த சம்பல் நல்லா இருக்கும்.
நாங்கள் இப்போ என்ன செய்வோம்? ஓய்
சரி சாப்பிடுங்க. காலை வடிவா வச்சிருங்க, நீட்டி சாப்பிடுங்க.
என்னம்மா?
காலை நீட்டுங்க. அவ அதில் தூக்கி வைக்கிறதுக்காண்டி.
ம்
ஏமா ஃப்ரிட்ஜில் சிக்கன் என்னது இல்லை?
ஓ இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு செத்த மிளகாயெல்லாம் இந்த சைடில் இதாக இருக்கும். நாங்கள் கரண்டி வச்சு கிண்டினோம்னா எல்லாம் ஓகே போடும். இப்போ நாங்கள் எதை அடிப்போம்? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா பழப்புளி எடுத்து வச்சிருக்கிறோம். இது பழப்புளி தானோ? பழப்புளி எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு இந்த பழப்புளிக்குள்ள இருக்கிற அந்த விதையை நீக்கிட்டு எடுத்துருக்கிறோம். அதையும் போட்டு இடிப்பேன். வெங்காயம் போட முன்னமே இதை போட்டு இடிச்சோம்னா ஒரு நல்ல ஒரு புளிப்பு தன்மை வரும், நல்ல டேஸ்டாக இருக்கும். ஏன்னாடா புளி வெங்காயம் போட முன்னா இதை போட்டு நல்லா அடிச்சாதான் இது வந்து எல்லாத்தோடையுமே சேரும். அப்போ நாங்கள் ஒரு கிண்டி விட்டுட்டு இடிப்போம். பார்த்தீங்கன்னா சம்பல் கலர். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். முதல்ல சொன்னேன்னா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த வெங்காயத்தை நிறைய அடிக்காம மேலால ரெண்டு ரெண்டு ஒரு இடி, அது வந்து நல்லா இருக்கும். இது வந்து பானுக்கு சாப்பாட்டுக்கு, சாப்பாடுனா சோறு, அதுக்கு வச்சு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. அப்போ இவ்வளோ தான் எங்களோட சம்பல். சம்பல் வந்து இடிக்கிறது வந்து அவ்வளோ கஷ்டமெண்டு இல்லை, டப்புன்னு இடிச்சிடலாம். அது இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சம்பல் நல்லா இடிபட்டு. இதுக்கு நாங்கள் எல்லாமே அளவாக தான் போட்டோம். உப்பெல்லாம் இப்போ அளவு பார்த்து எடுக்க தெரியும் தானே, வளமையாக சமைப்போம்டா எங்களுக்கு அளவு பார்த்து எடுக்கலும். இதான் நல்ல ஒரு சம்பல், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்னொருத்தர் வச்சு சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுக்காரன்னு இதை இப்போ வழியால் எடுப்போம். இது வந்து எங்களை மிளகா பறிச்ச கோப்பை தானே. இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த வழியால் எடுப்போம். நிறைய பேர் தேசி புளி விடுவீங்க. தேசி புளி விடுறதுக்கு பல புளி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விட்டு இடித்து பாருங்க. இடித்து பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட சம்பல் ஃபுல்லாக இடித்து முடிஞ்சிட்டோம். இப்போ இவ்வளோ வந்தால் எங்களோட சம்பல். அதை விட வந்து இது வந்து இடிக்கிறதும் இப்போ வந்து இது இடிக்கிறதும் ஈஸி. ஏன்னு கேட்டால் இப்போ பார்த்துருப்பீங்கன்னா சித்தமிளகா இடிச்சு எடுத்துட்டோம்னா அங்கே ஓமாம்மா வாரணி இல்லைடா. ம் அவ தந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது இடிக்கிறதும் உண்மையாகவே ஈஸி. நாங்கள் இடிச்சிட்டோம். அதை விட இதுக்குள்ளே இடிக்கும் போது செத்த மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு இடிக்கும் போது அதுக்குள்ளே மாசி நெத்தலி கருவாடை முருகை பொரிச்சிட்டு இடிச்சோம்னா செம்மையாக இருக்கும். நாங்கள் இப்போ அது போடாமல் தான் இடிச்சிருக்கிறோம். நாங்கள் சாப்பிடும்போது மிச்சத்தை காட்டுறோம். சம்பலுக்கு தோசை சுட்டுருக்குறோம். தோசையும் பருப்பு கறியும்.
ஆனா எந்த செத்த மிளகாயோ தெரியாது.
கருப்பு கலர் தானே?
சிவப்பு.
சிவப்பு கலர்.
சிவப்பு கலர்.
இதுக்கு வெங்காயம் ஒன்று ரெண்டு அடிச்சிருந்தா பர்ஃபெக்டா
விளங்கும். என்ன கடை முடியா காட்டாத.
விளங்கு
நோ.
அடிச்சு.
என்ன
அப்படி சம்பல்
தாச்சு? என்ன தாச்சு?
எப்படியுமே பொரிச்ச சம்பல் இடிச்சு சமைச்சு இடிக்கிற சம்பல் வேற லெவல் தான்.
மற்றவங்களுக்கு எந்த சம்பளம் இருந்தாலும் ஓகே. ஆனால் இது
மதவுக்காக சாப்பாடு இது கொடுத்தா சரி, சாப்பிட சரி, டைமுக்கு வந்தா சரி.
ஆனால் இது கொஞ்சம் ஸ்பெஷல்.
இதில் ஆக்கெல்லாம் மெல்லிஸ், ஆனால் சாப்பாடு ஸ்ட்ராங்கான சாப்பாடு. ஆனால் உடம்பு வைக்குது இல்லை.
என்னண்டு வைக்கும் வின அவ்வளவு வின.
நல்ல மனசு.
பொறாம
இந்த இடிச்ச சம்பல் புட்டுக்கு ரொட்டிக்கு.
குட் குட்
சோறு சொத்த பச்சை.
கீர்த்தி, நல்லெண்ணெய் விட்டாதான் சோசு தரீங்க.
ஓ அதான் முருகலா இருக்கு. எனக்கு அப்புறம் பருப்பு கறியில் இப்படி தோச்சு தோசை சாப்பிட பிடிக்கும். ரொட்டி கையை விடும்
நேற்று நாங்கள் இட்டலியும் மீன்கறியும்
இல்லை. நான் நிறைய யூடியூப் பார்த்துருக்கேன், நிறைய யூடியூப் பார்த்துருக்கேன். அதில் வந்து கதைக்காதீங்கன்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் எடுத்தா அவங்க என்ன கதைக்காம இருப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல இருக்கிறதுகள் கதைக்காதீங்கடா யூடியூப்புக்கு ஒரு வீடியோ எடுப்பாமண்டா கதைச்சு கொண்டே இருப்பான். அதுவும் முக்கியமா ஆளுன்னு பார்த்தா அந்த கே கே கிருசாந்தன் அவன் தான் அந்த இருக்கிறான்.
எடுக்கிறல.
அவன் தான் கதைப்பான்.
கதைக்காதன்னு சொன்ன அப்படிதான் கூட கதைப்பா.
என்ன சொல்ல, நீ தான் சொல்லணும்.
என்ன சொல்ல?
சம்பளம் எப்படி இருந்தது?
சம்பளம் நல்லா இருந்துச்சு, தோசை நல்லா இருந்துச்சு, முறு முருவாக இருந்துச்சு.
தோசை பருப்பு.
பருப்பு நான் சாப்பிடலையே.
இந்த மலைக்கு நீ என்ன சொல்ல நினைக்கிற?
மழையை இயற்கையை ரசிக்கணும், சரியா?
ம் ம்
சும்மா
நாங்கள் சாப்பிட்டுட்டு என்ன செய்ய போகிற செய்கிறோம்னா, இன்றைக்கு நல்ல மழை. இன்றைக்கு காலையில் நேற்றுல இருந்து இன்றைக்கு ஃபுல்லாக மழை.
படுத்து நித்திர கொள்ள போகிறோம்.
நாங்கள் இயற்கையை பார்த்து கொண்டு இருக்கிறோம். வேணாக்கிடு.
என்ன நேற்றுல தான் மழை பெய்யுது.
ரெண்டு பெட்ஷீட் போட்டு மூடி படுத்தா அப்படி நித்திர வரும்.
வேலைக்கு கூட போயிடாமல் இருக்கு மழைனால.
என்ன கிரு?
ம்
கிரு ரெண்டு பெட்ஷீட் போட்டு மூடி படுத்தா அப்படி நித்திர வரும்.
ஓய் சே, வேலைக்கு போகணுன்னா மழையாக கிடக்கு, டென்ஷனாக கிடக்கு.
சரியா. நீங்கள் நிறைய பேர் முந்தையும் கேட்டிருக்கிறீங்க, கிருவண்ணா எங்கே வேலைக்கு போகிறார்? கிருவண்ணா வந்து கராச்சில் வேலை செய்கிறார். கராச்சியில் என்னடா வேலை?
Car mechanic.
Car mechanic.
Cycle ஒன்று கொடுங்க திருத்துறேன் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தோசையெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு சம்பளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்டுட்டு.
ஏன் கருப்பாக தெரிகிறேன் நான்?
நீ வடிவான வடிவம் தானே, ஃபில்டர் போட்டு உன்னை கொஞ்சம் வெள்ளையாக்கி வர்றேன்.
உண்மையான கதை தான்.
சரி, இந்த கேமராக்கு நம்ம வடிவாக தான் இருக்கிறோம்.
மழையான பொடி என்ன
ம்
உங்களோட வடிவுக்கு என்ன குறை?
அதுதான் நாங்கள் இப்போ தோசை சுட்டு சாப்பிட்டுட்டோம். நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இயற்கையை ரசித்து கொண்டு இருக்க போகிறோம். நாங்கள் இதோட எங்களோட வீடியோவை ம் நல்ல நித்திரை தான் வருது.
என்ன காற்று அடிக்குதுன்னு.
தோசை சாப்பிட வச்சுக்க நித்திரை தான் வருது.
நேரம் நாலு மணிக்கு ஏன் கறி ரொட்டி செய்து சாப்பிடக்கூடாது?
நாங்கள் இப்போ வீடியோவை முடிப்போமா?
ஓ
ஓகே, நாங்கள் இப்போ வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
பக்கத்து இந்த இல்ல
லைக் பண்ணுங்க, கமெண்ட்
மறக்காமல்
என்ன விட்டா எனக்கு யாரு?
பண்ணுங்க, வாயில் வராது,
மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை
சப்ஸ்கிரைப்
சப்ளை பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்க்குறோம்.
பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.